புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று, இறைவசனங்கள் ஒன்று தொடக்கம் ஒன்பது வரை. இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்தால் இவர்கள் மற்றோர் கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என நான் உங்களுக்கு சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சிலோமாவிலே கோபுரம் விழுந்து பதினெட்டு பேரை கொன்றதே. அவர் அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என நான் உங்களுக்கு சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். தம் ஒருவர் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் அதில் காணவில்லை. எனவே அவர் தோட்டத்தில் தொழிலாளரிடமும், பாரு, மூன்று ஆண்டுகளாக இந்த அத்தி மரத்தில் கனியை தேடி வருகின்றேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டு மட்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டி விடலாம் என்று அவரிடம் கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தவக்காலத்தின் மூன்றாம் வார ஞாயிறு நற்செய்தி சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய நாளாந்த வாழ்வில நாங்கள் பல்வேறு விதமான அனுபவங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த அனுபவங்கள் சுவாரஸ்யமான அனுபவங்களாக இருக்கலாம், சந்தோஷமான அனுபவங்களாக இருக்கலாம், அல்லது கசப்பான அனுபவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு அனுபவமும் எங்களுடைய வாழ்வுக்கு பல பாடங்களை கற்றுத்தருகின்றது, எங்களுடைய வாழ்வை வளப்படுத்துகின்றது என்பதை யாரும் மறுக்க முடியாது.
ஆனால் எங்களுடைய வாழ்வில பல கசப்பான சம்பவங்களை நாங்கள் சந்திக்கின்ற போது அல்லது மற்றவர்கள் சந்திக்கின்ற போது எங்கள் மத்தியில ஒரு விதமான குழப்பம் இருக்கின்றது. அதாவது இந்த சம்பவங்கள் நாங்கள் செய்த பாவத்தினால் நடக்கின்றது அல்லது மற்றவர்கள் செய்த பாவத்தினால் தான் இது அவர்களுக்கு நடக்கின்றது என்ற மனநிலை எங்கள் மத்தியில இருக்கத்தான் செய்கின்றது. இந்த மனநிலை சரியா அல்லது தவறானதா என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் அழகாக விவரித்து நிற்கின்றது. இந்த நற்செய்தி வாசகத்தில் இரண்டு விதமான சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்றோம். முதலாவது, பலி செலுத்தி கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்று சொல்லப்படுகின்றது. இரண்டாவது, சீலோவாமில் கோபுரம் இடிந்து விழுந்து பதினெட்டு பேர் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இந்த இரண்டு சம்பவங்களும் அவர்கள் செய்த பாவத்தினால் தான் நடந்ததா என்று இயேசுவிடம் கேட்டபோது அவர் அழகாக சொல்லுகின்றார், இல்லை. அத்தோடு நின்று விடாமல் ஆண்டவர் இயேசு தொடர்ந்து சொல்லுகின்றார், மனம் மாறாவிட்டால் நீங்களும் அவ்வாறே அழிவீர்கள் என்று. இங்கே ஆண்டவர் என்ன சொல்ல வருகின்றார்? ஒரு சின்ன ஒரு மயக்கம் இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அது பாவத்தினால் அந்த இறப்பு நடக்கவில்லை என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் மனம் மாறாவிட்டால் நீங்களும் அவ்வாறே அழிவீர்கள் என்று சொல்லுகின்ற மூலம் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு என்ன செய்தியை சொல்லுகின்றார் என்றால், எங்களுடைய வாழ்வை நாங்கள் தொலைத்து விடுவோம். இயேசுவிலே பிரியமானவர்களே, இந்த பாவத்தினால் தான் அழிவு நடக்கின்றது என்பது இல்லை. ஆனால் இந்த பாவம் எங்களுடைய வாழ்வுடைய அர்த்தத்தை அழித்து விடும் என்ற அழிவை பற்றி அழகாக சொல்லப்படுகின்றது. மனமாறாவிட்டால் நாங்கள் அழிந்து போவோம். பாவம் எப்பொழுதும் எங்களுடைய வாழ்வுக்கு அழிவை கொண்டு வரும் என்று சொல்லப்படுகின்றது. இதைத்தான் அழகாக இந்த அத்திமர உவமையூடாக ஆண்டவர் இயேசு விளக்குகின்றார். அதாவது இந்த அத்திமரத்துல மூன்று வருடங்களாக இருக்கின்றது இந்த அத்திமரம். ஆனால் எந்த விதமான கனியையும் கொடுக்கவில்லை. அந்த முதலாளி வந்து சொல்லுகின்றார், இதை வெட்டி விடுவோம், ஏனென்றால் கனி ஒன்றும் கொடுக்கவில்லை, பயன் தரவில்லை, பயன் தராவிட்டால் இருந்து பிரயோசனம் இல்லை, எனவே வெட்டி விடுவோம் என்று சொல்லுகின்ற போது அந்த தொழிலாளர் அழகாக சொல்லுகின்றார், இந்த வருடமும் விட்டு வைப்போம், இதை சுத்தி கொத்தி எரு போடுவேன், அப்படி கொடுத்த பிறகு அது கனி தந்தால் சரி, இல்லாது விட்டால் வெட்டி விடுவோம் என்று சொல்லப்படுகின்றது. இயேசுவிலே பிரியமானவர்களே, தவக்காலத்தில் நாங்கள் இருக்கின்ற போது எங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் தரப்படுகின்றது. எங்களுடைய நிலையை நாங்கள் உணர்ந்து கொள்வதற்கு, எங்களுடைய வாழ்வை நாங்கள் மாற்றுவதற்கு எங்களுக்கு ஆண்டவர் இயேசு அழகான ஒரு காலத்தை தந்திருக்கின்றார். என்னத்திற்கு? கனி கொடுப்பதற்காக தந்திருக்கின்றார்.
எனவே இந்த கனி எப்பொழுது நாங்கள் கொடுப்போம், அல்லது இந்த மனமாற்றம் என்னத்தை சொல்லுகின்றது என்றால், நாங்கள் எங்களுடைய தவறுகளை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு, இது நான் தவறு என்பதை நான் உணர்ந்து கொள்கின்ற போது இந்த மனமாற்றம் ஏற்படுகின்றது. இன்னும் சிறப்பாக சொல்லுகின்ற போது, ஆண்டவர் இயேசுவினுடைய அளவு கடந்த அன்பை நாங்கள் சிந்திக்கின்ற போது, அவர் எங்களுக்காக பாடுபட்டார், அவர் எங்களுக்காக இறந்தார் என்ற அளவு கடந்த அன்பை நாங்கள் சிந்திக்கின்ற போது, நாங்கள் எங்கெங்கெல்லாம் தவறு இருக்கின்றோமோ அந்த தவறை நாங்கள் நிச்சயமாக உணர்ந்து கொள்வோம். இவ்வாறாக உணர்ந்து கொள்கின்ற போது நிச்சயமாக நாங்கள் மனம் மாறுவோம். இவ்வாறாக மனம் மாறுகின்ற போது எங்களுடைய வாழ்வில் நாங்கள் ஒரு அர்த்தத்தை பெறுகின்றோம், உள்ளார்ந்த சந்தோஷத்தை நாங்கள் அனுபவிக்கின்றோம். அதன் மூலம் நாங்கள் மற்றவர்களுக்கு நாங்கள் கனி கொடுப்போம். இந்த மனமாற்றம் ஏற்படாது விட்டால் எங்களுடைய வாழ்வு அர்த்தமற்றதாக போய்விடும். அதைத்தான் ஆண்டவர் அழகாக சொல்லுகின்றார், மனம் மாறாவிட்டால் நீங்களும் அழிவீர்கள். அதாவது எங்களுடைய வாழ்வுடைய அர்த்தத்தை நாங்கள் தொலைத்து விடுவோம் என்று அழகாக கூறுகின்றார். எனவே இந்த வார்த்தையை நாங்கள் சிந்திக்கின்ற போது எங்களுடைய வாழ்வை பற்றி நாங்கள் ஆழமாக சிந்திப்போம். ஒரு குருவாக, ஒரு துறவியாக, ஒரு பொதுநிலையினராக எங்களுடைய நிலைகளிலிருந்து எங்களுடைய வாழ்வை நாங்கள் சிந்திப்போம். சிந்திப்பதன் மூலம் நாங்கள் மனம் மாறுவோம். மனம் மாறி நாங்கள் மற்றவர்களுக்கு கனி கொடுப்போமாக. ஆமேன்.